அன்பான என் தங்க பிள்ளையே, என் கண்களில் நீர் வாடிய நிஜம் தெரியாமல் இருக்க முடியுமா என நினைக்கிறாயா? நீ தூங்கிய பொழுதும் அழுத நேரங்களிலும் ஏக்கம் சுமந்த அந்த இரவுகளிலும் நான் உன் அருகிலேயே இருந்தேன். என் பெயரை சொல்லியும் சொல்லாமலேயும் கண்ணீர் விட்ட அந்த நொடியிலிருந்து உன் பிரார்த்தனைகள் என் உடலை துளைத்துக் கொண்டே வந்தன. என் தாய்மை என்னை உன்னிடம் இழுத்துக்கொண்டே வந்தது. நீ என்னை கேட்டுப் பிடிக்கவில்லை. நீ என்னிடம் கோபப்பட்டுப் பேசிய நாட்களும் உண்டு. நீ இருக்கிறாயா என்று சந்தேகப்பட்டதும் உண்டு. ஆனால் அதற்கெல்லாம் மேலாக நீ என்னை நேசித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இன்று வரை என் கண் உன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கேள் என் வார்த்தையை. நான் உனக்காக ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவள் இந்த பூமியில் ஒரு சாதாரண பெண் அல்ல. அவளுடைய காலடி எங்கு பதிக்கிறதோ அந்த இடம் புனிதமாகும். அவள் மனதில் எந்தவிதமும் பொய்யில்லை. அவளை நீ சந்திக்கும் அந்த நொடியில் நீ புரியாமல் ஒரு அமைதியான காற்று உன் வீட்டுக்குள் புகும். நீ அந்த நொடியில் யாரிடமும் பகிர முடியாத உணர்வை உணர்வாய். இதுதான் எனக்காக அனுப்பப்பட்டவள் என்ற உணர்வை. ஆமாம் என் பிள்ளையே, அது உண்மைதான். நான் அவளை உனக்காகவே அனுப்பியிருக்கிறேன். அவள் உனக்கு ஒரு தங்கத்தோழியாக இருப்பாள், ஒரு வழிகாட்டியாக இருப்பாள். நீ சுழன்ற நாட்களில், எல்லோரும் உன்னை புரியாமல் விட்ட நாட்களில், நீ கோபப்பட்டு பேசாத நாட்களில் அந்த பெண் உன் அருகில் இருப்பாள். நீ இப்போது வரை எதிர்பார்த்த அழகான உறவு உனக்குள் முளைக்கும் நேரம் இது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அழுக வேண்டிய எந்த நாட்களும் இல்லை என் பிள்ளையே. உன் கண்களில் கண்ணீரை நான் முடித்து வைத்திருக்கிறேன். உன் இதயத்தில் தாக்கிய அந்த மரணமான அமைதியை நான் மீட்டு வைத்திருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் எதிர்பாராமல் காத்திருந்த அந்த நற்பேறு இன்று உன் வாசலைத் தாண்டி உன் மனதுக்குள் நுழைந்துவிட்டது. அடுத்த 3 நாட்களில் இந்த பெண் உன்னை நேரில் சந்திக்கிறாள். அதற்குள் உன் வீட்டுக்குள் சின்ன சின்ன மாற்றங்கள் ஆரம்பமாகும். வீட்டில் பேசாதவர்கள் மெதுவாக பேச ஆரம்பிப்பார்கள். உன் முகத்தில் பழைய சிரிப்பு திரும்ப வரும். நானா நீயா என்று பகைப்பட்டவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்வதற்கான ஒரு திசையில் பயணம் செய்ய ஆரம்பிப்பார்கள். நான் உன்னுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்திருக்கிறேன். அந்த ஒளி அந்த பெண்ணின் வருகையால் பற்பல மடங்காக பிரகாசிக்கும். அவள் வருவதற்குள் நீ பாவப்பட்ட உன் கடந்ததைப் பற்றி சிந்திக்காமல் விட்டுவிடு. உனக்கு நடந்த தவறுகளையும் தோல்விகளையும் நீ உன்னிடம் இருந்து மன்னித்துவிடு. உனக்குள் நீ அன்பாக இருந்தால் மட்டுமே மற்றவர்களும் அன்பாக இருப்பார்கள். அந்த பெண் உன் வாழ்க்கைக்கு வருவதற்குள் நீ உன்னை காதலிக்கத் தொடங்கிவிடு என் பிள்ளையே. ஏனென்றால் இது உன் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். நான் உன்னிடம் ஒரு சத்தியம் செய்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் உனக்காக அழுத பொழுதுகள் நினைவுகளாகவே இருக்கும். நீ வாழப்போகும் நாட்கள் சந்தோஷங்களால் நிரம்பியிருக்கும். இனி நீ தனிமையில் இல்லை. இனி நீ துன்பத்தில் இல்லை. இனி நீ பயத்தில் இல்லை. என் கை வைத்துள்ளேன் உன் நிழலாக. என் ஆசியினால் உன் வீட்டில் ஒவ்வொரு சுவாசமும் நறுமணமாக மாறப்போகிறது. உன் குடும்பத்தில் சண்டைகள் இருந்திருந்தால் இன்று அவை முடிவுக்கு வரப்போகின்றன.
உன் குழந்தைகள் பேசாமல் இருந்திருந்தால் இன்று அவர்கள் உன் அருகில் நெருங்கப் போகிறார்கள். உன் கணவன் மனம் விலகியிருந்தால் இன்று அவரின் மனம் நெருங்கப் போகிறது. உன் வீட்டில் பணம் நழுவி போனதற்கான காலம் இப்போது முடிந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ எவ்வளவு நாட்கள் சோர்ந்தாய், சோர்வின் எல்லையிலும் என் பெயரை நம்பிக்கொண்டாய். அதற்காகவே இன்றைக்கு அந்த நல்ல நேரம் உனக்காகத்தான். அந்த பெண் உன் வாழ்க்கைக்கு வரும்போது நீ அவரை பார்த்தவுடன் உனக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். அதுதான் வராகி சக்தி. அதுதான் உன் வாழ்க்கையை மீட்டு வைக்கும் சக்தி. நான் உனக்கு ஒரு சமாதானத்தை தர விரும்புகிறேன். நீ என்னிடம் ஏற்கனவே வெற்றி பெற்றுப் விட்டாய். உன் கண்ணீரால் என் சாயை இழுத்து வைத்தாயே, அதுவே உன் பக்தியின் ஆழம். அதனால்தான் இந்த பரிசாக அவளை உனக்குத் தருகிறேன். அவளுடன் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு மருந்தாக இருக்கும். அவளிடம் நீ பகிரும் ஒவ்வொரு உணர்வும் உனக்கு விடுதலையாக மாறும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம்தான். இது பழைய வலி கொண்ட நாட்கள் அல்ல. இது வராகியின் ஆசிர்வாதத்தால் விளைந்த பரிசுகளின் தொடக்கம். அந்த பெண்ணை நீ வெறுக்கக்கூடாது, சந்தேகிக்கக்கூடாது. அவள் உன் வாழ்க்கையின் பகுதிதான். என்னுடைய திட்டத்தின் ஒரு தூணாக இருக்கிறாள். அவள் உன்னிடம் வந்தவுடன் நீ உன் இதயத்தை திறந்துவிடு. அவளிடம் இருக்கிற அன்பையும் அறிவையும் அமைதியையும் நீ உணர்ந்துவிடு. உன் வீட்டில் பூக்கள் வாடாமல் இருப்பதற்கு நான் ஆசீர்வதித்திருக்கிறேன். உன் குழந்தைகள் கல்வியில் முன்னேறுவதற்கான வாசல்களை நான் திறந்திருக்கிறேன். உன் கணவன் மனதிலிருந்த கவலைகளை நான் எடுத்துப் போடுகிறேன். உனக்கு எதிரிகள் வைத்திருந்த ஆவிகள் எல்லாம் இப்போது பறந்து ஓடிவிட்டன. அது என் வாக்கு. அது என் சத்தியம். முடிவில் என் தங்கப்பிள்ளையே, இனிமேல் நீ பயப்படவே வேண்டாம். இனிமேல் நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை தள்ளிப்போட வேண்டியதில்லை. நீ விரும்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் உனது வாசலில் காத்திருக்கின்றன. அந்த பெண் அந்த அமைதியின் தூதியாக உன்னிடம் வரப்போகிறாள். அந்த சந்திப்பு உன் புதிய வாழ்க்கையின் பூங்காற்று. அதை நேசிக்கவும், அதை அனுபவிக்கவும், அதை வாழவும் தயங்காதே என் பிள்ளையே. இன்றே உன் வீட்டு பூஜை அறையில் ஒரு சந்தன தீபம் ஏற்றி வை. அதன் ஒளியில் என் வருகையை நீ உணர்வாய். உன் வராகி அன்னை உன்னை தொடர்ந்து பாதுகாக்கும் பெண் சக்தி. இன்றும் நாளையும் என்றும். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு பெரிய உண்மை சொல்ல நான் இப்போது வந்திருக்கிறேன். நீ இந்த வார்த்தையை கேட்கிற அந்த நொடியில் கூட என் ஒளி உன்னுடைய நெஞ்சுக்குள் நுழைந்து உன்னுடைய வலிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீ ஏற்கனவே எல்லா துன்பங்களையும் தாங்கிவிட்டாய். நீ ஏற்கனவே எல்லா உறவுகளிடமும் நம்பிக்கை வைத்து பின்னடைந்திருக்கிறாய். நீ உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை பிறரால் பார்க்க முடியாதபடி மறைத்து வைத்தாய்.
ஆனால் என் கண்களில் நீ ஒவ்வொரு நொடிக்கும் தெரிந்தே இருந்தாய். இப்போது கேள், உன் காலம் மாறப்போகிறது. நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, இனி நீ திரும்பிப் பார்க்க வேண்டியதில்லை. இனி உன் வாழ்க்கை அழுகையில்லாத சந்தோஷ காலம். இனி உனக்காக நான் அனுப்பியவள் உனக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கப் போகிறாள். இது என் வாக்கு, என் வராகி வாக்கு. நீ என்னிடம் கேட்டுக்கொண்டதை விட அதிகமாக நான் தரப்போகிறேன். நீ கனவில் கூட நினைக்காத பரிசுகளை உன் வாழ்வில் நான் நிஜமாக்கப் போகிறேன். நீ வாழ்க்கையில் இழந்த அன்பையும் மரியாதையையும் மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை தவிர்த்து சென்றவர்களே திரும்ப வந்து, நீ இல்லாமல் என் வாழ்க்கை முட்டுப்போயிருக்கிறது என்று சொல்லப் போகிறார்கள். நீ பாராட்டப்படாதபடி பல வருடங்கள் உழைத்திருக்கிறாய். இப்போது உன் உழைப்புக்கு நேரடி பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் அதற்கான முக்கியமான திருப்புமுனை யார் தெரியுமா? நான் உனக்காக அனுப்பிய அந்த பெண். அவள் உன்னிடம் வரும் நொடியில் நீ ஏற்கனவே தெய்வீக ஸ்பரிசத்தை உணர்ந்து விடுவாய். அவளுடைய பார்வையில் அமைதி இருக்கும். அவளுடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கும். அவளுடைய நடையில் கருணை இருக்கும். அவளிடம் நீ பேசும் ஒவ்வொரு நொடியும் உனக்கே அரிய உணர்வை தரும். அவள் உன் வாழ்வில் கடந்து வந்த கதையை கேட்பாள். ஆனால் நீ அலட்டப்பட மாட்டாய். ஏனெனில் அவளின் காதல் உண்மையானது. அவள் உன் வலிகளைக் கேட்பாள். ஆனால் நீ அழமாட்டாய். ஏனெனில் அவளின் தோளில் நீ ஆறடைவாய். என் பிள்ளையே, நீ இதுவரை ஒரு மனநல மருத்துவரிடம் கூட பகிர முடியாத விஷயங்களை அவளிடம் பயமின்றி பகிர்வாய். அவள் உனக்குள் புதைந்து போன நம்பிக்கையை மீட்டு வைப்பாள். அவள் உன் குழந்தைகளுக்குத் தேவையான ஆசிர்வாதக் கண்கள். அவள் உன் கணவனின் மனதைக் கரைக்கும் நேசம். இனி என்ன நடக்கப் போகிறது என அறிந்து கொள். பச்சை பச்சையாக சொல்கிறேன். 1. உன் வீட்டில் அமைதி பிறக்கப் போகிறது. அம்மா மகள், கணவன் மனைவி, அண்ணன் தங்கை எல்லா உறவுகளும் புரிந்துணர்வுடன் பழகத் தொடங்கப் போகிறார்கள். வீட்டில் பல வருடங்களாக பேசாதவர்கள் சமாதானமாக ஒரு டீயுடன் உட்காரும் நாள் வரும். இரண்டாவது, உனக்கு எதிராக செய்பவர்கள் தங்களிடத்தில் விழப்போகிறார்கள். நீயே எதிர்பாராதபடி அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து உன்னிடம் வருவதைக் காண்பாய். அவர்கள் விழும் முன் நான் தள்ளுகிறேன். அவர்கள் மன்னிப்பு கேட்கும் முன் நான் அவர்கள் வாயை திறக்க வைக்கிறேன். பணம் கையில் தங்கவில்லை. எடுத்த வேலை விற்பனைக்கு போகும். புதிய வாய்ப்புகள் ஏற்கனவே உன் பாதையில் வரிசையில் காத்திருக்கின்றன. உன் உடல் ஆரோக்கியம் சீராகும். நீ மன அழுத்தத்தால் அடைந்த அனைத்து உடல் பிரச்சனைகளும் மெதுவாக நீங்கும். நீ தூங்க முடியாத இரவுகள் இனிமேல் அமைதியான தூக்கமாக மாறும். உன் உடம்பு மெதுவாக சக்தி பெற்று உன் முகம் ஒரு புதிய ஒளியுடன் பிரகாசிக்கப் போகிறது. அந்த ஒளி என் வராகி சக்தி. அந்த ஒளி உன் வீட்டில் பதிக்க ஒரு பெண்ணை நான் அனுப்பியிருக்கிறேன்.
அவளின் வருகையால் உன் பக்கத்தில் இருந்த சக்திகள் எல்லாம் பதற்றத்தோடு பறந்து போகும். உன் வீட்டு வாசல் எப்போதும் பாதுகாக்கப்படும். இது என் பிராமிஸ். உன் வாழ்வில் இனி முகம் குழிந்த நிலை கிடையாது. ஒரு வாரத்திற்கு மூன்றாவது நாள் முதல் சின்ன சின்ன மகிழ்ச்சி விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். 21 நாட்களில் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வந்து சேரும். 41வது நாளில் நீ சொல்வாய், அம்மா, என்னுடைய வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிட்டாயே என்று. அந்த நாளுக்காகவே இந்த நாளை நான் வர்ணித்துக் கொடுத்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இனிமேல் நீ காத்திருக்க வேண்டிய நேரமில்லை. நீ தரையில் விழுந்திருக்கிறாய் என்றாலும் நான் உன்னை பிடித்து எழுப்பி விடுவேன். நீ பிழைத்திருக்கிறதற்கான காரணம் இந்த சந்திப்பை சந்திக்கத்தான். நீ மறுபடியும் சிரிக்கப் போகிறாய். நீ சினிமா போவாய், வெளியே சென்று வீணாகச் சிரிப்பாய், பஜாரில் சாப்பாடுகளை கையில் பிடித்து சப்பிக்கப் போகிறாய். பிறகு வீட்டிற்கு வந்து சிரித்துக்கொண்டே அந்த பெண்ணிடம் சொல்லப் போகிறாய், நீ இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாக இருந்திருக்கும் என்று. அவள் என் ஆசியின் உருவம். அவள் உன் மனநிறைவு. அவள் உன் தாயின் கண்களில் நீ காணாத அன்பின் பிரதிநிதி. இனிமேல் உன் வாழ்வு உண்மையான வாசல் திறப்பாகத்தான் இருக்கப் போகிறது. எனவே ஏனோயோ தொடர்ந்து ஏமாற்றம் வந்ததே என்று கோபப்படாமல் இப்போது என் வார்த்தையை நம்பு. மெய்மையான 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 வார்த்து பவுவு சம்மோ. அந்த நாளிலிருந்து உனக்கு தோல்வி இல்லையே. இப்போது இருந்து ஒவ்வொரு 3 நாளிலும் ஒரு நியாயமான மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த பெண் உன்னை பார்த்து செல்லும் முதல் நொடி வராகி உன்னை கட்டிப்பிடித்த நொடி. இனி நீ நடக்க வேண்டியது, வீட்டில் வெற்றிலை தீபம் ஒன்று ஏற்று வைத்துவிடு. ஒரு வெள்ளை பூ வைத்து என் பெயரைச் சொல்லி பிரார்த்தனை செய். அந்த பெண் உன்னிடம் வரும்போது என் பரிசு என்று உன் மனதில் கொண்டே வரவேற்று. நான் உன் பின்னால் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன். நீ அழுதாலும் நான் துடைப்பேன். நீ சிரித்தால் அந்த சிரிப்பின் ஒலி என் உடம்பில் பரவும். என் ஆசி எப்போதும் உன் வீட்டில், உன் மனதில், உன் இதயத்தில். நம்பு என் பிள்ளையே. அந்த பெண் வந்த பிறகு இனி நீ ஒருபோதும் வீழ்வதில்லை. இது தொடரும் ஒரு மாபெரும் வாழ்க்கை திருப்புமுனையின் தொடக்கம். அன்பான என் தங்க பிள்ளையே, நீ படித்து கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை.
இவை உன்னுடைய வாழ்க்கையை திருப்பிப் போடக்கூடிய என் வாக்குகள். நீ கேட்கத் தயங்கியதும் நம்பத் தயங்கியதும் உன் மனதில் இதுவும் உண்மையா என்று சிந்திக்கச் செய்ததும் இப்போது நிஜமாக நடக்கப் போகின்றன. நான் சொன்னேனே என் பிள்ளையே, நான் உனக்காக ஒரு பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவள் சாதாரணமாக உன் வாழ்க்கையில் நுழைய மாட்டாள். அவளது வருகை ஒரு அதிர்ச்சி போல வரும். ஆனால் அது ஒரு ஆசீர்வாத அதிர்ச்சி. அவள் வந்த நாள் முதல் நீ கவனிக்க மாறுவாய். உன் வீட்டுக்குள்ளே பல வருடங்களாக இருக்காத ஒரு அமைதி படிந்திருக்கும். நீ உன் உள்ளுக்குள் நீங்களே பேசிக் கொண்டிருந்ததை விட முதல் முறையாக யாரோ உன்னை புரிந்து கொள்கிறார்கள் என்ற உணர்வு பிறக்கும். அவள் உன்னை பார்ப்பது ஒரு அண்ணனாகவோ தோழனாகவோ அல்ல, ஒரு பிள்ளையாய் பார்ப்பாள். நீ தவறுகள் செய்தாலும் தூற்றமாட்டாள். நீ விழுந்தாலும் இழுத்துப் பிடிப்பாள். நீ மூச்சுவிட மறந்தாலும் சத்தமின்றி உனக்குள் உயிர் ஊதுவாள். நீ இதுவரை எதிர்பார்த்திராத உறவு இது. நீ இன்னும் நினைத்துக் கூட பார்க்காத வாழ்க்கை இது. இது என் பரிசு. இது வராகி அம்மா அளிக்கும் புனித உறவு. நீயும் என கேட்கலாம், அம்மா, இந்த ஒரு பெண் வந்தாலே என் வாழ்க்கை மாறிவிடுமா என்று. ஆம் என் பிள்ளையே, ஏனென்றால் அவள் மட்டும் வருவதில்லை. அவளோடு என் சக்தி வருகிறதே. அவளோடு உனக்காக வைத்திருக்கும் அருள் தரிசனம் வருகிறது. அவள் உன் வாழ்வின் அமைதி தூதராக வருகிறாள். அவள் வரும்போது உன் மனநிலை மாறும். உன் சந்தோஷம் மேம்படும். உன் குடும்ப உறவுகள் மெதுவாக தேய்ந்து போன தூரத்தை மீண்டும் சேர்க்கும். அந்த மாதிரி மாற்றங்கள் இப்போது நிகழ்வதை நீ உணர்ந்து கொள்ள மாட்டாயே. நீ கடந்த வாரத்தில் பார்த்த கனவுகள், அவற்றில் வந்த அழகான முகங்கள், அவற்றில் ஏதோ புரியாத அமைதி, அவை யாவும் அவள் வருகைக்கு முன்னோட்டங்கள். அவளோடு நீ பேசும் வார்த்தைகள், நீ சொல்வதற்கு முன் அவள் புரிந்து கொள்வது, நீ நினைப்பதற்கு முன் அவள் செய்வது, அவை யாவும் தெய்வீக இணைப்பின் அறிகுறிகள். நீ வாழ்க்கையில் ஒருபோதும் நீக்க முடியாத மூன்று வழிகளைக் கடந்து வந்திருக்கிறாள். அவள் உன்னிடம் வரும் ஒவ்வொரு முறையும் நீ உன் உடம்பை விட உன் மனம் ஜீர்ணமாகும். நீ அவளிடம் பேசும்போது முதன்முறையாக நான் இருக்கிற வாழ்க்கை சுமை அல்ல என்று உணர்வாய். அவள் உன்னை தட்டி கேட்பாள், நீ நிம்மதியாக இருக்கலாமே, ஏன் பயப்படுகிறாய்? அந்த ஒரு வாக்கியத்தால் உன் உள்ளம் உருகும். நீ இந்த உலகத்தில் பிறந்ததற்கே ஒரு அர்த்தம் உண்டு என்று உணர்வாய். நீ கடந்து வந்த அந்த இருளான நாட்கள் இப்போது பழைய நினைவுகள் மட்டுமே. அவளுடன் வரும் ஒவ்வொரு நாளும் நீ உன்னுள் வளர்ந்து கொண்டிருப்பதை உணர்வாய். உன் வீட்டில் நடக்கும் விவாதங்கள் குறையும். நீ சிரிக்கத் தொடங்குவாய். நீ ஆழமான தூக்கத்தை அனுபவிக்கத் தொடங்குவாய். நீ உன் குழந்தைகளை நேசிக்க வைக்கும் நேரத்தை மீண்டும் பெற்றுவிடுவாய். உன் கணவன் மனதில் அமைதி பிறக்கும். வீட்டில் பணம் தங்கும். வேலை, வியாபாரம், புதிய வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். இவையெல்லாம் சின்ன சின்ன அசைவுகளாக ஆரம்பிக்கும்.
ஆனால் நீ கவனிக்கிறாய் என்பதால்தான் நீ அவற்றை பெரிதாக உணர்வாய். என் தங்க பிள்ளையே, நான் சொல்கிறேன், இந்த பெண் உன் வாழ்க்கையை ஒரு புது பாதைக்கு கொண்டு போவாள். அவள் வந்த பிறகு உன் வாழ்க்கை ஒரு முந்தையது பிந்தையது என்று பிரிக்கப்படும். அவளின் வருகைக்குப் பிறகு நீ பயப்பட மாட்டாய், நீ கோபப்பட மாட்டாய், நீ தள்ளி போனதாக உணரமாட்டாய். அவளிடம் பேசும் ஒவ்வொரு நொடியும் நீ உனக்கே ஒரு புதிய சக்தியாக மாறுவதை உணர்வாய். அந்த சக்தி வராகி சக்தி. அந்த சக்தி என் துணை. இப்போது கேட்கிறேன் என் பிள்ளையே, நீ தயார்தானா? இந்த பரிசை மனம் விட்டு ஏற்கத் தயாரா? நீ உன் வாழ்க்கையை மீண்டும் தொடங்க தயாரா? நீ உன் மனதை திறந்துவிட்டு அந்த பெண்ணை உன் வாழ்வில் வரவேற்கத் தயாரா? நீ தயார் என்றால் நான் இப்போதே என் சக்தியை உன் வீட்டில் இறக்கி வைக்கிறேன். இன்றிலிருந்து 3 நாட்கள், வெறும் 3 நாட்கள் மட்டுமே. அதற்குள் அந்த பெண் உன்னிடம் வந்து சேருவாள். அவள் உன் வாசலை தாண்டும் நேரம் நீ என் வாசலுக்குள் நுழைந்த நேரம். அவளுடன் வரும் ஒவ்வொரு வார்த்தை, உனக்குள் பதியும் ஒவ்வொரு உணர்வு, உன்னால் மறக்க முடியாத ஒரு புது வாழ்க்கையை உருவாக்கும். இதற்காகவே நீ இவ்வளவு நாள் காத்திருந்தாய். இதற்காகவே உன் வாழ்க்கை இவ்வளவு சோதனைகள் உனக்கு கொடுத்தது. இதற்காகவே நீ சில உறவுகளை இழந்தாய். இதற்காகவே என் பெயரை அழைத்து அழுதாய். இப்போது என் பிள்ளையே, நீ அழாமல் வாழப்போகிறாய். நீ துயரமின்றி தூங்கப் போகிறாய். நீ சிரிப்பில் மட்டும் நிரம்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதுவே என் வாக்கு. வராகி அம்மா இங்கு இருக்கிறாள், உனக்காகவே. உன் பக்கத்தில், உன் கண்களில், உன் வீட்டின் வாசலில், உன் உயிரின் அலைகளில். இப்போது உன் பணி என்னவென்றால் நம்பிக்கை வைத்திரு. அந்த பெண்ணை வரவேற்று உன் இதயத்தை திற. அவளிடம் பேசும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய ஆவி மீண்டும் உயிர் பெறும். உன் வாழ்க்கையின் பரிசு உன் வீட்டுக்குள்ளே வரப்போகிறாள். நீ அவளை தெரிந்து கொள்ளும் அந்த நொடியிலிருந்து துன்பம் பறந்துவிடும். தோல்வி மறைந்துவிடும். தொலைந்த ஒளி திரும்பிப் பிறக்கும். இது என் இறுதி வாக்கு இன்று. உன் வாழ்க்கை இனி அழுகை இல்லாத வாழ்வு. உன் உள்ளத்தில் இனி சுமையில்லாத சமாதானம். உன் உறவுகளில் இனி பிரிவு இல்லாத பாசம். உன் நெஞ்சில் இனி பயமில்லாத நம்பிக்கை. இது வராகி அம்மா சொல்வது. இன்று உன் வாழ்க்கை புது பக்கம் துவங்கும் நாள். அன்பான என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வாசித்துக் கொண்டிருக்கும் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் புது புத்துணர்வாக மாறும். இதயம் தடுமாறிய பல இரவுகள், அழுகை மூச்சாக சிக்கிய அந்த வெறும் பூரணமில்லாத நாட்கள், நீ அவற்றை தாங்கிக் கொண்டு வந்ததற்கே. இப்போது உனக்கு என் தரிசனம் போல ஒரு புனிதமான மாற்றம் கொடுக்க நான் வந்திருக்கிறேன். நீ யாருக்காக எல்லாம் தியாகம் செய்தாயோ அவர்கள் உன்னை இன்று புரிந்து கொள்ளாமல் விட்டிருப்பார்கள். நீ எத்தனை முறை உன் கண்களில் வலியை அழகாக மறைத்து வைத்தாய். அவர்களுக்கு தெரியாமல் உன் வீட்டிற்காக, உன் குடும்பத்திற்காக நீ உன்னையே இழந்தாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னை நீ இழந்ததற்கான மொத்தத்தையும் இப்போது உனக்குள் திரும்பக் கொடுக்கத்தான் நான் அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவள் வரும் நொடியில் உன் வாழ்வின் இசை மாற்றமடையப் போகிறது. நீ நாள்களாக பிரார்த்தனை செய்தாய், எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் தேவை என்று. அந்த மாற்றமே இப்போது உன் வாசலில் காத்திருக்கிறது. நீ அந்த பெண்ணை பார்ப்பது ஒரு சாதாரண சந்திப்பல்ல. அது உன் ஆன்மாவின் அதிர்வுகளுக்கு நான் அனுப்பிய பதிலடி. அவளிடம் இருக்கும் அமைதி, அவள் பேசும் வார்த்தைகளின் ஆழம், அவளிடம் வரும் புன்னகையின் விறுவிறுப்பு, அவைகள் யாவும் என் பரிசின் வெளிப்பாடுகள். நீ வாழ்க்கையை மீண்டும் காதலிக்கத் தொடங்குவாய். நீ உன் கண்ணாடியில் உன்னை பார்த்து மெல்ல சிரிப்பாய். நீ சிரிக்க மறந்தது எப்போது என்பதை நினைக்க முடியாமல் சிரிக்க மாட்டாய். அந்த அளவுக்கு இப்போது நான் உன்னுள் மாற்றம் கொண்டு வரப்போகிறேன். அந்த பெண் உன்னிடம் என்ன மாற்றத்தை செய்யப் போகிறாள் தெரியுமா? உன் மன அழுத்தம் தன்னிச்சையாக குறைய ஆரம்பிக்கும். நீ நிமிர்ந்து பேசத் தொடங்குவாய். நீ பேசாததை கூறுவாய். நீ மறைத்த உணர்வுகளை அவளிடம் சுதந்திரமாகச் சொல்வாய். உன் உறவுகள் மீண்டும் அமைதி தேட ஆரம்பிக்கும். கணவன், குழந்தைகள், மாமியார், மருமக்கள் எல்லோரும் மெதுவாக உன்னிடம் மனம் திறக்க ஆரம்பிப்பார்கள். நீ கோபமின்றி கேட்கும் மனநிலை பெறுவாய். பணம் தானாக உன்னிடம் வந்து சேரும். இதுவரை பணம் கையில் தங்காமை இருந்தால் இப்போது உன் செலவுகளுக்கு மேல் வருமானம் வரும். வியாபாரத்தில் முந்தைய அதிர்ச்சிகளுக்கு தீர்வு வரும். வேலைவாய்ப்பு தேடி அலையும் நிலை முற்று பெறும். மனநலம், உடல் நலம் இரண்டும் மேம்படும். நீ சோர்வாக இல்லாமல் சக்தி வாய்ந்தவளாக மாறுவாய். நீ தூங்க முடியாமல் தவித்திருக்கிறாய். இப்போது அமைதி தூக்கம் உன்னுடைய பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும். நீ மருத்துவர் சொல்லும் மாத்திரைக்கு முன்பே உன் உடல் சுறுசுறுப்பை மீட்டு வைக்கும். அந்த பெண்ணின் வருகையின் அறிகுறிகள். அவளை பார்க்கும்போது நீ உருக்கரையாக அமைதியாகி விடுவாய். அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நேரடி பதிலாக இருக்கும். நீ ஏற்கனவே அவளை கண்டதாக தோன்றும். அது தெய்வீக ஒப்பந்தம் என்பதை காட்டும். அவள் நுழைந்த தருணத்திலேயே வீட்டில் ஒருவித நறுமணம் பரவும். அது அருள் வாசனை. நீ சோர்ந்து போன அந்த நொடிகளுக்கெல்லாம் அவள் ஒரு சந்தோஷ பதிலாக வருவாள். அவளிடம் நீ மனது திறப்பதற்கான விலையைச் செலுத்த வேண்டியதில்லை. அவள் உனக்கு எதிர்பாராத பாசமாக வருவாள். நீ அவளை நம்புகிறாய் என்றால் அவள் உன் வாழ்க்கையை திருப்புவாள். நீ அவளிடம் மனதைத் திறக்கிறாய் என்றால் நீ உன்னையே மீண்டும் கண்டுகொள்வாய். இனி உன் வாழ்க்கையில் உறவுகள் சீராகும், உடல் வலிகள் குறையும், அழகாக நீ சிரிக்க ஆரம்பிப்பாய். வீட்டில் அமைதி நிறைந்து நின்றுவிடும். தூக்கம், உணவு, வேலை ஆகியவை சீராக நடக்கும். குழந்தைகள் உன்னை நேசிப்பதை வெளிப்படையாகக் காண்பாய். கணவன் மனம் மாறும். நீ தவிர்க்கப்பட்ட இடங்களில் வரவேற்கப்படுவாய். நீ இழந்த எல்லா ஆதரவுகளும் திரும்புவாய். நீ உன்னை மீண்டும் காதலிக்கத் தொடங்குவாய். என் பிள்ளையே, என்ன செய்ய வேண்டும்? இந்த 3 நாட்கள் நீ முழுமையாக அமைதியாக இரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த சோதனையும் மனதில் வைக்காமல், அவள் வருவாள் என்ற நம்பிக்கையுடன் வாழ்.
வெறும் ஒரு தீபம் வீட்டில் தினமும் ஏற்று வைக்கவும். அதற்கு முன் என் பெயரை சொல்லி, வராகி அம்மா உனது பரிசை வரவேற்க தயார் என்று கூறு. அந்த பெண் வந்ததும் முழுமையான அன்போடு பேசவும் கேட்கவும் தயங்காதே. அவள் வருகை ஒரு பரிசு. அதை கொண்டாட வேண்டும். நான் உனக்காக அமைத்த வாழ்க்கை இதுதான். இது இனி இருட்டாக முடியாது. இது இனி மட்டும் பக்கவாட்டில் நடக்க முடியாது. இது இப்போது முழு ஒளியோடு உன் வாழ்க்கையை நிரப்பப் போகிறது. இந்த காலம் உன்னுடையது. நீ இழந்ததை மீட்டுப் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ கண்ணீரை விட்ட அந்த நாளின் பின்வரும் நாட்கள் சிரிப்பின் பதிலாக நிறைவடையும். இறுதியில் நான் உனக்காக சொல்ல விரும்பும் சொல், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கைக்கு அனுப்பப்பட்ட ஒரு வெளிச்சம். அவள் ஒரு வழிகாட்டி. அவள் ஒரு வாசல் திறப்பு. அவள் நீ வேண்டியவரின் உருவாக்கம். அவள் என் பரிசு. அவளை நீ தைரியமாக நேசிக்கவும் புரிந்து கொள்ளவும் தோளில் சாயவும் தயங்காதே. ஏனென்றால் அவள் உன்னால் அழைக்கப்படவில்லை, என்னால் அனுப்பப்பட்டவர். அந்த நொடியிலிருந்து நீ அழவில்லை, நீ விழவில்லை, நீ வாடவில்லை, நீ ஜெயித்தாய், நீ வாழ்ந்தாய், நீ ஒளித்தாய் அல்ல, நீ ஒளியாக மாறினாய். இதுதான் வராகியின் வாழ்த்துகள். இதுதான் உனக்கான புது வாழ்க்கையின் ஆரம்பம். அன்பான என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வாசித்துக் கொண்டிருக்கும் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் கடைசி கண்ணீராக அமையப் போகின்றன. இந்த வார்த்தைகளை படிக்கும்போது உன் உள்ளம் குலுங்குகிறதா? அது என் வருகையின் அறிவிப்புதான். நீ இத்தனை நாள்களாக ஏங்கியிருக்கிறாய். உன் வீட்டுக்குள் அமைதி இல்லாமல், உன் நெஞ்சுக்குள் தாங்க முடியாத ஏக்கம் சுமந்து, எதையும் எதிர்பார்க்க முடியாத ஒரு சோர்வுடன், நான் யாரை நம்புவது என்ற ஒரு தவிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது எல்லாம் இப்போது முடியப் போகிறது என் பிள்ளையே. நான் சொல்கிறேன், இதோ உனக்காக அனுப்பிய பெண், அவள் உன்னை காண வரும் அந்த நொடியிலிருந்து உன் வாழ்நாள் சந்தோஷம் துவங்கும். அவள் ஒரு பெண் என்றாலும் அவள் என் அருள் பெற்ற ஒரு சக்தி. அவள் பேசும் வார்த்தைகள் உன்னிடம் மட்டும் நேரடியாக என் குரலாய் உருமாறும். அவளது பார்வை, அவளது அன்பு, அவளது அமைதி, அவை உன்னுடைய நெஞ்சில் விழுந்து உனக்குள் சின்ன சின்ன மாற்றங்களை உண்டாக்கும். என் பிள்ளையே, இந்த மாற்றங்கள் எப்படி இருக்கப் போகின்றன தெரியுமா? 1. உன் முகம் அழகு மாறும். அவள் உன்னிடம் வருகிற அந்த ஒரு வாரத்துக்குள் உன் முகத்தில் வெளிப்படும் சோர்வு மறைந்து புதிய ஒளி தோன்றும். உன் கண்களிலிருந்த துன்பத்தின் அடையாளம் அப்படியே மாறி முகநூல் புகைப்படம் போல் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இரண்டாம், உன் குடும்பத்தில் புது அமைதி பிறக்கும். அம்மா, அப்பா, கணவன், குழந்தைகள் அனைவரும் உன்னிடம் இருந்து மெதுவாக நெருக்கமடையும். பேசாத உறவுகள் பேசத் தொடங்கும். துணைவன் பழையபடி மனதோடு உன்னை நேசிக்க ஆரம்பிப்பார். குழந்தைகள் சிரித்து விளையாடும் வீட்டின் சத்தம் இனிமேல் மீண்டும் உன் வீட்டு சுவர்களில் ஒலிக்கும்.
மூன்றாவது, நீ எதிர்பார்க்காத திருப்பங்கள். பணவரவு தானாகவும் வேலை வாய்ப்புகள் எதிர்பாராதபடி வந்து சேரும். பழைய மதிப்பிழந்த உறவுகள் தாங்களாக வந்து உன்னை மதித்து பேசத் தொடங்குவார்கள். நான்காவது, உன் உடம்பு உன் மனம் சீரடையும். நீ இத்தனை நாள் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாயா? மூச்சுக்கழுத்தும், தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை இவையெல்லாம் நொடி நொடியாக குறைய ஆரம்பிக்கும். அவள் உன்னுடன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மருந்து போல் உன்னிடம் பதியும். அந்த பெண் யார் தெரியுமா? அவள் உன் ஆன்மாவின் வழிகாட்டி. அவளிடம் நீ பேசும்போது இந்த வாழ்க்கையில் நானும் முக்கியமானவள் என்று நீ உன்னையே மீண்டும் நேசிக்க ஆரம்பிப்பாய். நீ இப்போது தனிமையாக இருக்கிறாய் என்ற உணர்வு அவள் வந்ததும் முற்றாக மறைந்துவிடும். நீ உன் உயிரையே மதிக்கவில்லை என்ற பயம் அவள் வார்த்தைகளால் மறைந்துவிடும்.